பல்லடம் அருகே கஞ்சா சாக்லேட் மற்றும் குட்கா பொருள்களை விற்க முயன்ற இருவர் கைது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே லட்சுமி மில் பகுதியில் பெட்டிக்கடை ஒன்றில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கஞ்சா சாக்லேட் மற்றும் குட்கா பொருள்களை விற்பனை செய்து வருவதாக பல்லடம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து காவல் ஆய்வாளர் லெனின் அப்பாதுரை உத்தரவின்படி உதவி ஆய்வாளர் ஜீவானந்தம் தலைமையிலான போலீசார் அந்த கடைக்கு சென்று சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கு தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கஞ்சா சாக்லேட் மற்றும் குட்கா ஆகியவை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்கள் இருவரையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டதில் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த சுகந்தகுமார் தாஸ், சுதாகர் தாஸ் என்பதும் இருவரும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட சுமார் 700 கிராம் கஞ்சா சாக்லேட் மற்றும் 2 கிலோ குட்கா பொருட்களை விற்பனைக்காக பதுக்கி வைத்ததும் தெரியவந்தது. பின்னர் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர். பல்லடம் அருகே பெட்டிக்கடை என்ற பெயரில் கஞ்சா சாக்லேட் மற்றும் குட்கா பொருள்களை விற்பனைக்காக பதுக்கி வைத்த வட மாநிலத்தை சேர்ந்த இருவர் பல்லடம் போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் பல்லடம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.